liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் அலீம் அல் புகாரி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று கரூர்ல தவெக கட்சி பிரச்சார கூட்டத்துல அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு 39 பேர் இறந்திருக்கிறாங்க. பாதி பேர் இன்னும் தீவிர சிகிச்சையில இருக்கிறாங்க. இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அதாவது ஒரு பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது விஜய் தாமதமாக வந்துட்டாரு, அதனால காலையில இருந்தே இருந்தாங்க, பசி மயக்கம், கூட்ட நெரிசல் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்கட்சி தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, உரிய பாதுகாப்பு அரசு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. நேற்று இரவே முதல்வர் களத்துக்கு போயிட்டாரு. அங்க போய் அங்க சந்திச்சு பத்திரிகையாளரையும் சந்திச்சு அங்க உள்ள பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்திச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, விசாரணை கமிஷன் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில விசாரணை கமிஷன் அமைச்சாச்சு. அந்த விசாரணை இன்றே தொடங்கும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது 4 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட்ட 4 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் குறித்து, துயர சம்பவம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
நம்முடைய ஆழ்ந்த இரங்கல் மற்றும் நேற்றைய தினம் நான் இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் என்னுடைய நண்பர்களோடு நான் உரையாடி கொண்டிருந்தேன். அப்ப ரொம்ப என்னுடைய நண்பர்கள் நம்மளை தேற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்ட அளவுக்கு ரொம்ப சொன்னாங்க. அட விடுங்க, இருங்க, விடுங்க, என்ன நடந்துருச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு உயிரிழப்பு என்பது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களை பெரிய அளவில் பாதித்திருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அந்த குடும்பத்தினருக்கும் அந்த கட்சியை சார்ந்த மக்களுக்கும், ஏன்னா இன்னைக்கு ரொம்ப பெரிய துயரத்தில் இருப்பது அந்த கட்சியுடைய மக்கள் தான். எனவே என்னுடைய அந்த வேதனையை பகிர்ந்து கொள்கிறேன். அரசியலாக பேச வேண்டும் என்று, ஏன்னா நான் இப்போ உதாரணத்துக்கு இந்த நேர்காணல் அழைப்பு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் நேற்றும் நினைத்தேன், நேற்று இரவே சில பேர் தொடர்பு கொண்டார்கள். அப்போதெல்லாம் நான் நினைச்சேன், நம்ம என்ன பேசினாலும் இது அரசியல்னு எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு. திரும்பவும் இன்னைக்கு காலையில அந்த எண்ணம் என்னன்னா, இல்லை நம்முடைய எண்ணம் என்னன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு. இப்ப இதை இரண்டு கோணமா வச்சிருவோம். ஒண்ணு கட்சி, விஜயுடைய கட்சி, இன்னொன்னு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக. இப்ப இவங்க இப்ப ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி விஜய் நேரத்துக்கு வரல, இதெல்லாம் குற்றமா வைக்கப்பட்டாலும் கேட்ட மாதிரி தரல, முறையான பாதுகாப்பு தரலன்னு அவங்க சொன்னாலும், இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இதுவரை நேரில் வர வேண்டிய விஜய் வரவே இல்லை என்பது எனக்கு அதிர்ச்சியை தருகிறது. எனக்கு ஒண்ணுமே புரியல இது. சரி, எனக்கு என்ன சொல்றது, இந்த ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் அழுகுறாரு பாருங்க, ஐயோப்பா, கட்சிக்காரங்க அழுதா அதை நீங்க அரசியல்னு சொல்லிடுவீங்க. அந்த பத்திரிகை ஏன்னா தமிழ்நாட்டிற்கு இந்த எனக்கு தெரிய இந்த கும்பகோணம் மகாமகம் இங்க சம்பந்தமே இல்லாம இந்த ஏர் ஷோடைய மரணங்களை பற்றி பேசுறாங்க. அது ஒரு அரசு ஏற்பாடு செய்த அரசின் சார்பான ஒரு சாகச நிகழ்வு.
அது வேறு. ஒரு தனிப்பட்ட நபரை பார்க்க வந்த கூட்டம் அப்படின்னா இதற்கு முன்னால எப்ப நடந்திருக்குன்னா, கும்பகோணத்திலே மகாமகத்திலே ஜெயலலிதா அவர்கள் குளிக்க வந்ததை பார்க்க வந்த மக்கள் கூட்ட நெரிசலிலே இறந்து போனது. அதே போல தொடர்ந்து 2 நிகழ்வுகள்ல வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஹெலிகாப்டர்ல வர்றப்ப அங்க வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியாம அவங்க வந்து மண்ணிலேயே காலில் வைக்காம டைரக்டா அந்த ஸ்டேஜ்ல வந்து இறங்கிட்டு போனாங்க. அப்ப வந்து அந்த மாதிரி மக்கள் இறந்தாங்க. அதற்கு பிறகு இப்படி தன்னையும் இவங்க ஏற்கனவே சொல்ற மாதிரி எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்ற மாதிரி தன்னையும் ஜெயலலிதா என்று நினைத்து கொண்டாரோ என்னமோ தெரியல, எனக்கு புரியல. அப்படி அவங்களும் அப்படிதான் இருப்பாங்க, நம்மளும் அப்படிதான் வந்து இறந்தவர்களை பற்றி. நீங்க இதுக்கப்புறம் சென்னைக்கு போயிட்ட பிறகு ஒரு வேளை இந்த செய்திகள் உங்களை வந்து அடைந்திருந்து நீங்க வரல அப்படின்னா அது ஒரு விஷயம் இருக்கு. அது என்னங்க உட்காந்து அறிக்கை கொடுக்குறீங்க? சத்தியமா எனக்கு ஒரு சின்ன அபிப்பிராயம் இருந்துச்சுங்க விஜய் மேல, நொறுங்கி போச்சுங்க எனக்கு. யார் மேல தப்புங்கிறதுலாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்வரே களத்துக்கு வந்துட்டார். நீங்க என்ன முதல்வரோட பெரிய முந்திரி கொட்டையா கேட்கிறேன், எனக்கு புரியல. முதலமைச்சரை விட பெரிய இவரா இவரு? உங்க கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் எங்கங்க ஹாஸ்பிட்டல்ல? நீங்க எங்க மருத்துவமனையில? இதெல்லாம் வந்து ரொம்ப துக்கமே தொண்டை அடைக்குது. ஒரு தவறான முன்னுதாரணத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். நாம காலமெல்லாம் எதிர்க்கக்கூடிய நரேந்திர மோடி இவருக்கு முன்னால ட்வீட் போட்டாருங்க. எனக்கு என்ன அரசியலுக்கு என்ன ஒரு லாயக்கு? ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி நடக்கிறாரு, ஏங்க பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேங்கிறீங்க? இந்த அடிப்படையில் பொறுப்பேற்கக்கூடிய பண்பே இல்லாத உனக்கெல்லாம் அரசியல் அதிகாரங்கள்லாம் ஒரு கேடா கேக்குறேன். என்ன வேணா இருந்துட்டு போட்டாங்க, யார் மேலேயோ குற்றங்க சதி செஞ்சு திரைப்படங்கள்ல வந்து இவருடைய குடும்பத்தினரை கொளுத்திட்ட மாதிரி, இவருடைய குடும்பத்தினரை அடிச்சிட்ட மாதிரி எல்லாம் போட்டு எதிரிகள் சதி செஞ்சு பண்ணிட்டாங்கன்னா இவர் என்ன செய்வார்? அந்த படங்கள்ல நியாயமா வர சீன்ல ஓடி போய் இவர் தான் தூக்கி அழுகுறாரு எல்லா படத்துலயுமே. சொல்லணுமா என்ன? அப்ப அடிப்படை அறிவு தெரியுதுல, எல்லாத்தையும் விட்டுருங்க. திமுக சதி தாங்க. நான் என்ன சொல்றேன், திமுகவுடைய சதிங்க இது. ஆமா, நீங்க எங்க போனீங்க? இந்த இடத்துக்கு வருவர், இதுதான் திமுகவுடைய சதி என்றால் நான் என்ன கேட்கிறேன்னா, புஸ்ஸி ஆனந்த் அறிவிக்கிறாரு, கட்சி வந்து அறிக்கை கொடுக்குது, இதெல்லாம் இருக்கட்டும். உங்கள் வாய் திறந்து எப்போதாவது ஒரு முறை இவையெல்லாம் தவறு, அதிக கூட்டம் வரக்கூடாது என்று நீங்க ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களா? உங்க ஸ்டார்டமுக்கு தானே மரியாதை. இது என்ன இது சில்லறைத்தனமான அற்ப அரசியல் ஆதாயம்? நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? விஜயா முன் வந்து என்னைக்காவது வந்து ஒரு வீடியோ போட்டு, அல்லது விஜயாக முன் வந்து புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு சேர தூக்காத, கம்பியில ஏறாத, இதெல்லாம் சரி, அந்த காட்சி அங்க பாக்குறோம். இதெல்லாம் சும்மா பேச்சுங்க. அந்த தொண்டர்களை அவங்கெல்லாம் பாவங்க, அந்த தொண்டர்கள் எல்லாம் பாவம். அவங்கள என்ன சும்மா அந்த அது அணில் குணில் இதெல்லாம் நான் பேச விரும்பல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பேச விரும்பல.
ஒவ்வொரு கட்சியில, ஏன் பாரதிய ஜனதா கட்சியில இருக்க கூட ஆள் கூட வந்து அடிமட்டத்துல இருக்கிறவன் ரொம்ப பாவம். அவன் வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில இருப்பான், இது உண்மை நம்பிக்கிட்டு இருப்பான். உங்கள் பிம்பத்தை உண்மை என்று நம்பிய மக்களுக்கு என்ன சொல்ல போகிறீர் விஜய்?
இல்ல, அதுதான் ட்வீட் போட்டிருக்கிறார்ல, ரொம்ப இதயம் கனத்து என்னால தாங்க முடியல, பேச வார்த்தைகள் இல்ல, அவர் சொல்ல முடியாத துயரத்துல இருக்கிறாருன்னு தவெக நிர்வாகிகள் எல்லாரும் சொல்றாங்கல்ல, அந்த அளவுக்கு துயரத்துல இருக்கிறாரு, அங்க போகக்கூடிய சூழல் இல்ல போல இருக்கு, அதனாலதான் சென்னை கிளம்பிட்டாருன்னு சொல்றாங்க.
பேசத்தான் வார்த்தை இல்ல, சொல்வதற்கு வார்த்தை இல்ல. ஏண்டா நாயை நடக்கிறதுக்கு காலுமா இல்ல உனக்கு, சிந்திக்கிறதுக்கு மூளையுமா இல்ல உனக்கு, சிந்துறதுக்கு கண்ணீருமா இல்ல உனக்கு? சி, வெக்கமா இல்லைங்க. நான் என்ன கேக்குறேன்னா, நான் தான் தெளிவா இப்படி இப்படியே சொல்றேனே. ஆமாங்க, திமுக சரிங்க வச்சுக்கோங்க, வேணும்னே பண்ணாங்க வச்சுக்கோங்க. நீங்க எங்க உங்களை பார்க்க வந்த மக்களுங்க, நீங்க போய் அவங்கள பாத்தீங்களா? ஆறுதல் சொன்னீங்களா? தொண்டர்கள்னு வரும் பொழுது எல்லாருமே அப்பாவிகள் தான். நான் கேட்க சொல்றேன் பாருங்க, அவங்கள பெருசா நம்புறான். இதை நம்ம பார்த்தோம். இந்த கரூர்ல இருந்து வர்றப்பவே, இதுல இருந்து வர்றப்பவே, நாமக்கல்ல இருந்து வர்றாரு கரெக்டா? நாமக்கல்ல இருந்து வந்தப்பவே அவருடைய வண்டியில அடிபட்டு இந்த பைக்கில பின்தொடர்ந்து வரக்கூடிய ரசிகர்கள் வந்து சரிஞ்சு விழுவுறாங்க, வீடியோ இருக்கு. இவர் நின்னு இருந்தாருன்னா அடுத்தடுத்த கட்டமா அது விழுந்திருக்க மாட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, அடுத்தடுத்த கட்டம் விழ மாட்டாங்க. இவர் வாகனத்தை நிறுத்தி இருந்தாருன்னா இவர் விழுறாங்க. ஏன்னா பெரிய கூட்டம் விழுந்துகிட்டே இருக்கு. இப்ப ஒன் பை ஒன்னா டிகோட் பண்ணுவோம் நம்ம. விழுந்துகிட்டே இருக்கு கூட்டம். இவர் நிறுத்தி இருந்தாருன்னா ஓகே, இவர் நிக்காம போனாரே, இதற்கும் திமுக தான் காரணமா?
இல்ல, சமூக வலைதளங்கள்ல தவெக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உடனடியாக சம்பவம் நடக்குது, எப்படி செந்தில் பாலாஜி அந்த டயத்துக்கு வந்தாரு, எப்படி முதல்வர் ட்விட்டு போடுறாரு, ரஜினி எப்படி ட்விட்டு போடுறாரு, எல்லாமே ஒரு செட்டிங் போல இருக்கு, இது ஏதோ விஜய பழி வாங்குறதுக்காக முடக்குவதற்காக திமுக போட்ட சதின்னு தானே தவெக தொண்டர்கள் சமூக வலைதளங்கள்ல கொந்தளிக்கிறாங்க.
நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், ஆமா திமுக சதிதான், விஜய் எங்க? இதற்கு பதில் சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போட்டோம். ஆமாங்க திமுக சதிதான், விஜய் நேரம் எங்க இருந்திருக்கணும்? அறிவு கிட்டத்தனமா பேசிக்கிட்டு கூட்டம் நடந்த இடத்திற்கும் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ்? கரூர்ல இருக்கிறவனையாவது பதில் சொல்ல சொல்லுங்க. இல்ல விஷயம் நடந்து முடிஞ்சு வீட்டுல இருந்தே ஆறுதல் தெரிவிக்கிறதுக்கும், விஷயம் நடந்து முடிஞ்சு உன் கூட்டத்துக்கு வந்தவங்க செத்து போயிட்டா கூட நீ வீட்டுக்கு போய் சேஃபா ரீச் ஆன பிறகு ட்வீட் போடுறதுக்கும் இது என்ன டிவிக்கு நினைச்சிட்டியா? திமுகடா அறிவு கட்டவனே. களத்துக்கு வர மாட்டாங்களா? அவங்களுடைய சொந்த ஊர் இல்லையா? அவ்வளவு ஏங்க முதலமைச்சர் அங்கிருந்து இங்க வந்துட்டாரு, அப்ப அதுவும் சரிதானா? ரெடியா இருந்தாரா முதலமைச்சர்? இது தெரியாம தான் துணை முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு வந்துட்டாரா? இந்த மாதிரி சதியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்ப கொஞ்ச நேரத்திலே அவர் ஓடி வந்துட்டாரு. துணை முதல்வர் எதுக்கு வெளிநாட்டுல இருந்து கிளம்பி வர்றாரு? ஓ, இதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி செஞ்சதுனாலதான் இப்ப இலங்கையில இருந்து அண்ணாமலை கிளம்பி வர்றாப்லையா?
என்னங்க முட்டாள்தனமா இருக்கு. நீங்களே சொல்லி இருக்கிறீங்க, உங்களுடைய அந்த ரெக்வஸ்ட் லெட்டர்ல என்ன சொல்லியிருக்கீங்க? அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா இடத்தை 23/9/2025 அன்று பொறியாளரை வைத்து அளவீடு செய்ததில், ப்ராப்பரா சர்வேயரை வச்சு அளவீடு செய்ததில் 1,20,000 சதுர அடி காலியிடமாக உள்ளது. இக்கூட்டத்திற்கு எதிர்பார்க்கப்படும் நபர்கள் 10,000 பேர் வரை ஆகும். இதில் 60,000 நபர் வரை நின்று பார்வையிட வாய்ப்புள்ளது. இது சொன்னது யாரு? கரூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம். அவங்க காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எழுதிய கடிதத்தில் சர்வேயரை வச்சு பார்த்ததுல 60,000 பேர் வரை இதை தாக்கு பிடிக்க முடிஞ்ச இடம். நாங்க எதிர்பார்க்கிறது வெறும் 10,000 பேர் தான். இதனுடைய சதுர அடி 1,20,000 சதுர அடி காலி இடமா இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே, அகைன் இது எப்படி திமுக சதின்னு சொல்றீங்க? இதான் லாஜிக்கு பொருந்துதா? நீங்க கொடுத்த ரிப்போர்ட் தானே, நீங்க சர்வேயரை வச்சு எடுத்ததா தானே சொன்னீங்க. அதே மாதிரி மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை நேரம் அப்படின்னு போடுறீங்க. 7 மணி நேரம் ஒரு நபருக்காக காத்திருக்க முடியுமா? இது அறிவுக்குட்பட்ட செயலா? 12:45க்கு வரணும் அப்படின்னு சொன்னா 12:45க்கு ஏன் இவரை யாரும் கேள்வி கேட்க? நான் தான் ஒத்துக்கிட்டேனுங்க. நான் தான் இப்ப நீங்க எக்ஸ்ட்ரா என்ன கேள்வி கேட்க வேண்டியதே இல்லை. ஆமா, திமுக சதி தான் விட்டுருங்க. இது திமுக சதி என்பது உண்மை என்றால் இந்த திமுக சதிக்கு முழுவதுமாக ஒத்துழைத்த விஜய் தான் நம்பர் 1 குற்றவாளி. அப்ப பார்த்தா நீ ஏன் ஒத்துழைச்ச? திமுக சதி பண்றாங்கிறது உண்மை அப்படின்னா அந்த திமுகவுடைய சதிக்கு ஒத்துழைத்தவர் விஜய், அதை ஒத்துக்குங்க. அப்ப என்னங்க பைத்தியக்காரத்தனமா இருக்கு. வீடியோஸ் எல்லாம் பார்க்கலையா? ஒருத்தன் இறங்கி எப்படி இந்த ஆம்புலன்ஸ் இவ்வளவு தூரம் போகுது கேட்டானே, பார்க்கலையா? இந்த அறிவு குறைபாட்டை அந்த மக்களிடமிருந்து போக்கி இருக்க வேண்டிய கடமை யாருடையது? உத வாங்கிட்டு போனானே, ஓடினானே, பாத்தீங்கல்ல? பெரிய வீர மாதிரி வீர தீர சூர மாதிரி இறங்கி ஏய் தொட்டு பாப்பியா அப்படி இப்படின்னா செவுள் மேலே வச்சார் போலீஸ். ஓடனா. 2 பெண்கள் பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆம்புலன்ஸ் கிராஸ் ஆகி போகுது பாருங்க, தேவையில்லாம ஆம்புலன்ஸ் போகுது, இதெல்லாம் தேவையா அப்படிங்குது அந்த 2 பேருமே. அப்ப நெரிசல் ஸ்டார்ட் ஆகல. இது எல்லாவற்றுக்கும் மேலாக, இது எல்லாத்துக்கும் மேலா விஜய் பேசிக் கொண்டிருக்கிறார், விஜய் குரல் கேட்டுக் கொண்டிருக்கிறது, விஜயுடைய வீடியோ வந்து தெளிவா வந்து காட்சியில, காணொலி காட்சியில தெரியுது. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க சரிந்து விழுந்து கூட்டம் சலசலக்கிறது. இதை பார்த்து கொண்டும் விஜயால் மனசாட்சி இல்லாமல் எப்படி திரும்பி போக முடிந்தது? செந்தில் பாலாஜி வந்ததை கேள்வி கேட்கக்கூடிய அறிவு கெட்டவர்களே, விஜய் அங்கிருந்து எப்படி திரும்பி போனான்னு கேளுங்கடா.
விஜய் எப்படி போனா அங்கிருந்து? செந்தில் பாலாஜி வந்ததை கேள்வி கேட்கிறீங்களே, முதலமைச்சர் வந்ததையும் கேள்வி கேளுங்க, துணை முதல்வர் வருவது கேளுங்க. வரலன்னா என்ன கேட்டிருப்பாங்க? நான் கேட்கிறேன், வந்தது வந்து இவ்வளவு வேகமா எப்படி வந்தாரு செட்டிங் அப்படின்னா, வரலன்னா என்ன இருக்கும்? சாவட்டும்னு விட்டாங்க அப்படின்னுவாங்களா? ஒரு சில புலனாய்வு புலிகள் எல்லாம் உட்கார்ந்துகிட்டு இதை அசம்பாவிதம் ஏற்பட வேண்டும் என்றே திமுக விரும்புகிறது தெரியுது இல்ல? நான் கேட்கிறேன், நான் தான் சொல்றேன், குத்தம்னே வச்சுக்குவான். அப்படி நினைக்குது அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவு கவனமா இருந்திருக்கணும். அதன் பின்னரும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கூட்டத்தை திரட்டியவர்கள் யார்? ஒரு சராசரி சாமானியன் வந்து ஒரு பேட்டி விடுறான் பாருங்க, ரொம்ப அழகா சொல்றான். எல்லாத்தையும் நேற்று தூக்கமே கிடையாதுங்க இதை பார்த்தது வந்து. ஒரு சராசரி சாமானியன் சொல்றான் பாருங்க, இவங்க சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே மக்கள் ஒண்ணு கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாம இவர்கள் கூட்டத்தை திரட்டி கொண்டு வர ஆரம்பித்து விட்டார்கள். வெளியே இருந்தோம், வெயிட் காட்டணும், மாசு காட்டணும், குலுங்குதா அதிருதா அப்படிலாம் காட்டுறதுக்கு கூட்டம். அதாங்க, இதெல்லாம் விஷயம் இல்ல, உங்களுக்கு எவ்வளவு வெயிட் இருக்குன்னு காட்டுறது, அது எவ்வளவு நேர்த்தியா செய்றீங்கன்றதுதான் முக்கியம். இதற்கெல்லாம் திமுக காரணம் என்று சொன்னால், திருச்சியில பேரிகேட் உடைஞ்சதுக்கு திமுக காரணமா? மதுரையில சேர் உடைஞ்சதுக்கு திமுக காரணமா? நேற்று ஜெனரேட்டர் ரூம் உடைச்சிருக்கீங்களே, காணொலி காட்சி தெளிவா இருக்குது, நீங்க அவர்களை எச்சரித்துக் கொண்டிருக்கும் போதே ஜெனரேட்டர் ரூம் உடைச்சிருக்கீங்களே, லைட் இல்லாம போனதுக்கு கரண்ட் கட் பண்ணது மட்டும் தான் காரணமா? நீங்க ஜெனரேட்டர் உடைச்சது காரணம் இல்லையா? ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள நுழைஞ்சது யாரு? மரத்திலிருந்து ஒருவர் அருந்து விழுகிறார், அவர் கூட்டத்திலிருந்து விழுந்ததற்கு பின்னால் தான் கூட்டத்துல இருந்து மரத்துல ஏறக்கூடாது அப்படிங்கிற அறிவுரை இருந்து ஏன் இவர் வாய் திறந்து விஜய் சொல்ல மாட்டாராமா?
ஒருபுறம் திட்டமிட்ட சதின்னு தவெக தரப்புல சொல்லப்பட்டாலும் இப்ப 4 பேர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இரவு முழுவதுமே விஜய் எங்க கைது செய்யப்படுவாரோ, விஜயை கைது செய்வீங்களா அப்படிங்கிற கேள்வியும் முதல்வரிடமும் எல்லோரிடமும் கேட்கப்படுது. அது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாங்க. இது அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பாக்கி, விஜய் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா அந்த நிர்வாகிகள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
அதாங்க, எல்லாத்தையுமே முன்கூட்டியே இவங்களே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இதுக்கான பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒண்ணு சொன்னா கூட்டம் கூடிடுமோன்னு பயப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அரசை வந்து நீங்க ஆயிரம் தான் வந்து அரசு அறிவுமிக்க அரசு, நீதிமன்றம் இதுக்கு முன்னாலேயே கேட்டுச்சு, இதுக்கெல்லாம் நீங்க தான் பொறுப்பேற்கணும், விஜய் தான் தன்னுடைய தொண்டர்களை வந்து சீர்படுத்தணும் அப்படிலாம் நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிச்சு, நமக்கு தெரியும் எல்லாருக்கும். அப்ப இப்படி செஞ்சா இவங்க வந்து அரசை குறை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கூட்டம் கூடிருமோன்னு பயப்படுறாங்க அப்படின்னு திமுகவை கார்னர் பண்ணி பேசுறாங்க. சரி கூடட்டும் அப்படின்னு விட்டா வேணும்னே கூட்டி வச்சு சாவடிக்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற சூழ்நிலையில் ரேவந்த் ரெட்டியை போன்று முடிவெடுத்து அல்லு அர்ஜுனை கைது செய்ததை போன்று தயவாதாட்சணை இன்றி விஜய் கைது செய்யப்பட வேண்டும். அப்ப நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன், வேற வழியே கிடையாதுங்க. இதனால் ஆட்சிக்கே ஆபத்து வரும், விஜய்க்கு வந்து சிம்பத்தி கிரியேட் ஆயிரும், ஒருவேளை விஜய் வந்து அதை வச்சு அரசியல் செஞ்சிருவாரு அப்படின்னு இருந்தா கூட பரவாயில்ல, விஜய் கைது செய்யப்படுவதுதான் சாமானியருடைய உயிருக்கு மதிப்பு இந்த உலகத்தில், இந்த நாட்டில், இந்த மண்ணில் உண்டு என்பதை நிலைநிறுத்த முடியும். அல்லு அர்ஜுனை வந்து அதுக்கு தான் தெலுங்கானா அரசு வந்து ரொம்ப தீர்க்கமா முடிவெடுத்து கைது செஞ்சது. மேபி அல்லு அர்ஜுன் பாலிடிக்ஸ்ல இல்லாம இருந்திருக்கலாம், ஆனால் அவரை கைது செஞ்சு தெலுங்கானா அரசு வந்து மிகப்பெரிய எதிர்வினைகள் வந்தாலும் கூட அதுல உறுதியா நின்னார் ரேவந்த் ரெட்டி. அது போல நம்முடைய அரசும் உறுதியாக விஜயை கைது செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த விஜயுடைய வாகனத்திற்கு சற்று தள்ளி பேரிகேடுகள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். நீங்க எடப்பாடியுடைய இதே பஸ்ஸை பாருங்க, என்னங்க இதெல்லாம்? எடப்பாடியுடைய பஸ்ஸை பாத்தீங்கன்னா, எடப்பாடி இந்த மாதிரி தானே பஸ் பிரச்சாரம் போடுறாரு, கூட்டத்துக்கு மத்தியில் போய் நின்று பேசுறாரு. அதை தள்ளி வந்து பேரிகேடுகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா கூட்டம் அப்படியே திக்கு முக்காடுது அப்படின்னு காட்ட வேண்டும் என்பதற்காக, இது யாருக்கு தெரியுமோ இல்லையோ, உளவுத்துறைக்கு தெரியும், அந்த லோக்கல் மாவட்ட நிர்வாகிகளுக்கு தெரியும், அவர்கள் வேண்டுமென்றே கூட்டத்தை அதிகமாக காட்ட வேண்டும் என்று விஜயனுடைய அழுத்தத்தால் புஸ்ஸி ஆனந்துக்கு கொடுத்து, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் அழுத்தம் கொடுத்து, தன்னுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அழுத்தம் கொடுத்து, ஏற்கனவே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்டமை பயன்படுத்தி அந்த சாமானியருடைய பேட்டியில தெளிவா தெரிஞ்சது. அதே மாதிரி அந்த நியூஸ் தமிழ் பத்திரிகையாளர் வந்து அந்த இடத்துல நின்று பேட்டி கொடுத்திருந்தாரு, பாரி கார்த்திக் அப்படின்னு. அவருடைய பேட்டியில அவர் அந்த களத்துல நின்று அழுதுகிட்டே, என் குழந்தைங்கள்லாம் இதே வயசுல உள்ள குழந்தைங்க தான், என்னால தாங்க முடியல அப்படின்னு சொன்னபோது அந்த கன்சோல் ரூமுக்கு வந்து விஜய் வரத்துக்கு முன்னாடி அந்த அந்த ரூமை நோக்கி மக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது, இதுலையும் தலையிட்டு ஒரு கால் அரசோ அல்லது வந்து காவல்துறையோ செய்தால் கூட்டத்தை வந்து நடத்த முடியாம மைக்கு டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சின்ன பசங்க கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி விஜயுடைய கட்சி வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சதை நம்ம பார்த்துருந்தோம் சமீப காலத்துல பல விஷயங்கள்ல. ஒண்ணு செஞ்சா கவர்மெண்ட் பயப்படுது அப்படின்னு சொல்ல வேண்டியது, செய்யலைன்னா அதுக்கான ஏற்பாடு செய்யலை அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதில் மிக தெளிவாக, தமிழக அரசு வந்து தெளிவா இருந்திருக்கு என்ன செய்யணுமோ. ஏன்னா அவன் வந்து அந்த தோண்டம், அவங்க கட்சிக்காரன் ஒருத்தன் இறங்கி ஆம்புலன்ஸ் எப்படி இது உள்ள போலாம் அப்படின்னும் போது அவனை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சு முறையா தான் செய்ய வேண்டிய கடமைகளை அரசு கொஞ்சம் கூட குறை வைக்காமல் மிகச்சரியாகவே நிறைவேற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த அசம்பாவிதத்திற்கு முழு முதற் பொறுப்பு விஜய் மட்டும்தான். ஏன்னா அவனுடைய கட்சி ஆளுங்களுக்கு பாவம் அரசியல் தெரியாது. அவர்கள் இது ரசிகர்களாக ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள். ஒரு முழு பெரிய ஆசை சிஎம் ஆகணும் அப்படின்னு பெரிய ஆசை இருக்குமே, ஆனால் with great power comes great responsibility. புரிந்து கொள்ளுங்கள், with great power comes great responsibility. அதிக சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னா அதிக பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். நீங்க அதிக சக்தியை விரும்புகிறீர்கள், பெரிய பவர் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கு, மற்றவர்களை தாண்டி பெரிய பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை மறந்து பேரிகேடுகளை அமைக்காமல் கூட்டம் அப்படியே விஜயை பார்ப்பதற்கு வண்டியை மோதிக்கிட்டு நிக்குது அப்படின்னு காட்ட வேண்டும் என்பதற்காக பாதுகாப்பு காரணங்களை தாண்டி நீங்கள் செய்ததுடைய விளைவுதான் இது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். முதல்ல ஏத்துக்கங்க. அந்த கன்சோல் ரூமுக்கு முறையா பாதுகாப்பு தராம அந்த ஸ்பீக்கர் வரைக்கும் மக்களை வர வச்சது உங்களுடைய தப்பு என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் தாண்டி திமுக அரசு ஒன்னும் 30,000 பேர் வாங்க, 40,000 பேர் விஜய் பார்க்க போங்க போங்கன்னு தள்ளி விடல.
தள்ளி விடல, குறிப்பிட்ட நபர்கள் குறிப்பிட்ட இடத்தில் இருக்கலாம் என்று நீங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஒண்ணு, நீங்க அங்கங்க பாத்துக்கங்க அப்படின்னு உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதா? முடிஞ்சிருக்கும், முடியும். ஆனா அதை நீங்க வேணும்னே செய்யல. கூட்டத்தை காட்ட வேண்டும், மீண்டும் அதை தான் சொல்றேன், கூட்டத்தை காட்ட வேண்டும் என்கின்ற விபரீத மோசமான விளம்பர மோகத்தில் நடந்த வெறியாட்டம், விஜயின் வெறியாட்டம் தான் இது. விஜயின் விளம்பர வெறிக்கு நேர்ந்த வெறியாட்டம் தான் இது. இதில் அரசை குறை சொல்வதில் துளி அளவும் நியாயம் இல்லை. காரணம், தொடர்ந்து, ஏன்னா விஜயுடைய நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் தொடர்ந்து பேரிகேடுகள் உடைக்கப்படுவதும், சேர்கள் உடைக்கப்படுவதும், மக்கள் கூட்டத்தை மரங்கள்ல ஏறுவதும், இதுல இருந்து குதிக்கிறதும், அவருடைய அதே மாதிரி இவங்க தூக்கி வீசுறதும், அதுக்கு வந்து வழக்குகள் பதிவு செய்யப்படுவதும் தொடர்ந்து நடந்து வருவதனால் இதற்கு முழு கவனமாக இருந்திருக்க வேண்டியது விஜய். உங்கள் கூட்டத்தை இது எல்லாத்தையும் தாண்டி இது நடந்துவிட்ட பின்னால் களத்தில் நின்றிருக்க வேண்டியது விஜய். மீண்டும் அதான் சொல்றேன், இதில் நடந்து விட்ட பின்னால் களத்தில் நின்றிருக்க வேண்டியது விஜய். களத்திலேயே நிக்கல, ஓடி போய் என் நெஞ்சு வலிக்குது, என்னுடைய தலை பாரமா இருக்குது, இந்த கதைலாம் பேசியிருக்க கூடாது. களத்தில் நீங்கள் நின்றிருக்க வேண்டும். உங்களை பார்க்க வந்த மக்கள், உங்கள் ரசிகர்கள், ஒரு நடிகரை பார்க்க வந்த ரசிகர்களுக்கு ஏற்பட்ட இந்த துயரத்திற்கு அந்த நடிகர் பொறுப்பேற்றிருக்க வேண்டும். அவர் தலைவராவதற்கு தகுதியற்றவர் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். எனவே முழு பொறுப்பும் விஜயுடையதுதான். பேரிகேட் அமைக்காமல் ஒரு பெரிய தவறை செய்துவிட்டு மக்கள் மயங்கி விழுந்து கொண்டிருக்கும் போது, மயங்கி உழுவுறா, கண்ணுல தெரியுது பேசிட்டு இருக்கிறாரு, அங்கிருந்து கல்லஞ்சக்கார விஜய் அங்கிருந்து அப்படியே கிளம்பி போயிருக்கிறார். நீங்க ஒரு நாள் நின்று இருந்தீங்கன்னா, இப்ப போலீஸ் பேச்சுக்கு அவங்க, நான் சொல்றேன் பாருங்க, இது ஏன் விஜய் தான் காரணம், போலீஸுடைய பேச்சுக்கு அந்த பொதுமக்கள் கவனம் செலுத்த மாட்டாங்க. இதுவே விஜய் அதே இடத்தில் நின்றிருந்து சற்று தாமதித்து பொறுமையாக போலாம், பொறுமையா இருங்க என்று சொன்னா, விஜய் நவர சொன்னா நவருவாங்க, விஜய் உட்கார சொன்னா உட்காருவாங்க. அந்த மைக்கை பிடிச்சி வராத வார்த்தைகளை பேசி ட்ரை பண்ண விஜய் அதே மைக்கை பிடிச்சி வலது பக்கம் இருக்கிறவங்களா இங்க இருங்க. தலைவர்னா யாருங்க? வழி நடத்தணுங்க. தலைவன்னா யாருங்க? சிக்கல்ல தலையிடணுங்க. தலைவன்னா யாருங்க? பிரச்சனையை தீர்க்கணுங்க. அதே இடத்தில் நின்று நான் சொல்றதை நீ கேளு, நீ இப்படி உட்காரு, நீ அந்த பக்கம் நில்லு, கொஞ்சம் தள்ளி போ, நான் வந்து உங்களை பார்க்க வர்றேன், இப்ப வலது பக்கம் வரப்போறேன், அதுக்கடுத்து இங்க நடுப்பக்கமா வருவேன், உங்களை எல்லாம் சந்திச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த நெரிசலை தவிர்த்திருக்கலாமா இல்லையா? யாரை பார்க்க வந்த மக்கள் அவர்கள்? அப்ப அரசு ஒரு கால் உங்களுக்கு எதிராக சதி செய்திருந்தாலும் அதிகப்படியான கூட்டத்தை திமுக அரசே கவர்மெண்ட் பஸ்ல நிரப்பி நிரப்பி போய் நில்லுங்க அப்படின்னு அனுப்பி விட்டிருந்தாலும் அதை எதிர்கொண்டிருக்க வேண்டிய அனைத்து தகுதியும் விஜய்க்கு இல்லாத போது இவ்வளவு கூட்டத்தை திரட்ட வேண்டும் என்று விஜய் நினைத்தது தவறு. விஜய் கைது செய்யப்பட வேண்டும். விஜய் நிச்சயமாக கைது செய்யப்படுவார். விஜயனுடைய கைது என்பது விளம்பர வெறி பிடித்த பவன் கல்யாண், அதே போல இந்த அல்லு அர்ஜுன் போன்ற இந்த நடிகர்களுக்கும், ஏன்னா நடிகர் தான் இந்த பவன் கல்யாண்லாம் வந்து ஒரு அறிவுக்கும் பேசுறதுக்கும் ஒண்ணுமே பொருந்தாது. எனவே பவன் கல்யாண் போன்ற நடிகர்கள், அல்லு அர்ஜுன் போன்ற நடிகர்கள், விஜய் போன்ற நடிகர்களுக்கு தக்க பாடமாக இருக்கும். இனிவரும் காலங்களிலாவது விஜய் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.